விடியாத இரவென்று எதுவுமில்லை, முடியாத துயரென்று எதுவுமில்லை, வடியாத வெள்ளமென்று எதுவுமில்லை.
போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த அனைத்து பெரியவர்களுக்கும் இப்பகுதியில் வாழக்கூடிய பெரிய தாய்மார்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா சுதந்திர போராட்டம் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த நம்மளுடைய முப்பாட்டனார் போற்றலுக்குரிய மாவீரன் அழகுமுத்துக்கோன் வெள்ளையரிடம் நான் எதற்காண்டி என் மக்களுக்காக கிஸ்தி கட்ட வேண்டும், நான் வரி செலுத்த வேண்டும் என்று வெள்ளைக்கு வெள்ளையனுடைய ஆதிக்கத்தை அன்றே எதிர்த்து என் மக்களுக்காக குரல் கொடுப்பேன் என்று மாவீரன் அழகுமுத்துக்கோன், நீ என்னை கையை வெட்டினாலும் சரி காலை வெட்டினாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இதே மாதிரி என்னுடைய பகுதியில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தோம். ஒரு சில காரணங்களால் தடுத்து போச்சு. இப்போ மீண்டும் நம்மளுடைய யாதவ சேவை மையமும் நம்மளுடைய மாநில யாதவ மகாசபையுடைய தலைவர்களும் மகாசபையும் இங்கே இருக்கக்கூடிய நம்ம பெரியவர்களும் நம்ம சொந்த பந்தங்களும் இளைஞர்களும் சேர்ந்து செஞ்சிருக்கிறத பார்த்தா உண்மையிலே பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். இது தொடர்ந்து நடக்கணும். அதே போல் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நாலு சுதந்திர போராட்ட குடும்பத்திற்கு கொடுத்ததுக்கு உண்மையிலே எண்ணற்ற மகிழ்ச்சி. இது அடுத்த வருஷம் நாலு பேருன்றதை நாலு பேராக ஆக்குவோம்ன்றத சொல்லிக்கொண்டு என்றும் யாதவர் சேவை மையத்துக்கும் அகில இந்திய யாதவ மகாசபைக்கும் தமிழ்நாடு யாதவ மகாசபை உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.